ஆ பண்ணுங்க. அங்கே இந்த மாதிரி ரேஸ் பண்ணுறாங்க, சக்கரை சுத்தவே இல்லை. விட்ருங்க விட்ருங்க விட்ருங்க. அது ஏதோ என்ன ஆச்சுன்னு தெரில. சரி விட்டுருமா விட்டுருமா, நான் பார்த்துக்கிறேன். கிளச்சு போச்சா என்ன ஆச்சுன்னே தெரில. நேற்று நைட்டு அந்த வண்டி ரிப்பேர் ஆச்சு. கொஞ்சம் முன்னாடி வாங்க.
போக மாட்டேங்க.
என்னாச்சு?
வண்டி பெல்ட்டு கலந்து போச்சு.
போச்சா? அதான் ரேஸ் ஆகுதானே போக மாட்டேங்குது.
போக மாட்டேங்க.
சரி அதான் தள்ள தான் போகிறேன், விடுங்க. சரி சரி பாருங்க, பெல்ட்டு கட் ஆகிடுச்சா? மாற்றிருங்க. எவ்வளோ பெல்ட்டு?
Belt five hundred
five ஹண்ட்ரடா? சரி மாற்றுங்க. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரிய கோச்சாரியா ஒரு வார்த்தை பேசினா போக முடியும். ஆ மூத்த போய் தூக்கி கேஸ் கடி. ஆ சரி, மூத்த ஒன்று கெடுக்க போகிறான். சரி ஒன்று எடுத்துட்டு பாத்ரூம் போறியா? சரி போ, இன்னொரு தண்ணி வச்சுட்டேன் நான். நான் கடைக்கு போட்டு வந்துடுறேன். கொஞ்சம் கோவம் பேசினா தூக்கி வச்சிருவான் பாட்டில். வணக்கம் சொன்னியா? ஆ சரி வந்து சொல்கிறியா? நேற்று அந்த வண்டி ரிப்பேர் ஆச்சு, இப்போ ஏன் வண்டி ரிப்பேர் ஆச்சு? என்னங்க வண்டி மேலே ரைஸ் ஆகுதுங்களா? ஆனால் வீல் சுத்த மாட்டேங்குது, சவுண்டே வித்தியாசமாக வருது. அம்மா இங்கே வாம்மா, இதை கொஞ்சம் ரேஸ் பண்ணி விடு. ஆ பண்ணுங்க. அங்கே இந்த மாதிரி ரேஸ் பண்ணுறாங்க, சக்கரை சுத்தவே இல்லை. விட்ருங்க விட்ருங்க விட்ருங்க. அது ஏதோ என்ன ஆச்சுன்னு தெரில. சரி விட்டுருமா விட்டுருமா, நான் பார்த்துக்கிறேன். கிளச்சு போச்சா என்ன ஆச்சுன்னே தெரில. நேற்று நைட்டு அந்த வண்டி ரிப்பேர் ஆச்சு, என்ன ஆச்சுன்னு தெரில. வண்டி மறுபடியும் மெக்கானிக்கிட்ட எடுத்துன்னு போனோம். வண்டி ரேஸ் ஆகுது, ஒரு இன்ச்சு கூட நவர மாட்டேங்குது. என்ன ரோதனை. நேற்று இந்த வண்டி கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரூபா செலவாச்சு. அது சின்னதாக ஒரு பின்னு போயிடுச்சுன்ட்டு என்ன பண்ணுறது. அந்த கம்ஃபர்ட் ஒரு சரவலிங்க, ரெண்டு பால் பெரிய தயிர் ஒன்று அந்த இருக்கா? சரி அந்த ஃப்ரெஷ் இருக்கு இல்லையா, அந்த கம்ஃபர்ட் அப்படியே வடிங்க.
எத்தனை
பத்து கொடுங்க. ஆ பத்து பீஸ் கொடுங்க.
ரேட் எத்தனை?
கிலோ
அவ்வளோதானே?
மாவு ஃபோன் பண்ணீங்களா? நான் வாங்கி போடவா?
மாடி போடுங்க, எடுக்கல போன அதெல்லாம் கொடுத்துருவாங்க.
சரி ஓகே, ஒரு கிலோ ஒரு கிலோ ம் ஒரு கிலோ.
ரெண்டு பால், ஒரு தயிர், இது ஒரு கம்ப்யூட்டர் பத்து, ஒரு மாவு, அவ்வளோதானே?
ரெண்டு பால் ஒரு தயிர், கம்ஃபர்ட்டு பத்து, ஒரு மாவு ஒரு கிலோ நாற்பது ரூபா. எவ்வளோ வச்சு பாருங்கள்.
அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
அஞ்சு ஒம்பது பன்னெண்டு பதினாறு நூற்றி அறுபது,
நூற்றி அறுபதா? சரி ஓகே, ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன்.
இரநூறு.
ம் சில்லறையாக வந்துருக்கு. சரி ஓகே விடுங்க.
பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி.
ஓகே சரியாக போச்சு.
மாவு மட்டும்
மாவு மட்டும் வாங்கிக்கிறேன். அம்மா சார் ஒரு கிலோ சார். கிலோவா இருக்கா? சரி கொடுங்க. இந்தாங்க. இன்றைக்கின்னா சூரியன் இப்படி அடிக்குது, செம்ம வெயில் அடிக்குது இன்றைக்கி. நேற்று நைட்டு கொஞ்சம் மழையாக இருந்துச்சு. சரி கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. இங்கே வந்தால் கூட்டமாக இருக்கும், அந்த ஒரு பிரச்சனை. வெங்காயம் தொண்ணூறுரூவா. இது சவ் சவ், சக்கரவள்ளி கிழங்கு, கொஞ்சம் கேரட், இதான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. இன்னைக்கு கிலோ இருபத்தஞ்சுன்னு நினைக்கிறேன். இது பில்லு போகிறதா லேட் ஆகும். அவன் தம்பி வேறு பாத்ரூமில் இருக்கான், அப்படியே உட்காந்துட்டு இருப்பான் தண்ணியிலே. ஆ இருக்கிற தக்காளி போட்டுரு. என்ன இது இவ்வளோ நேரம் ஆகுது? சரி ஆமாம் ஆமாம், இருக்கிற தக்காளி போட்டுருப்பா. ஆ இந்த இதெல்லாம் போட்டுரு. ஒரு கால் கிலோ போட்டுரு. தக்காளி முப்பத்தி ரெண்டு ரூபா, சவ் சவ் பதினாறு ரூபா, கேரட்டு முப்பத்தி எட்டு ரூபா, சக்கரை கிழங்கு இருபது ரூபா, பத்தொம்பது ரூபா அறுபது காசு, மஞ்சள் பூசணிக்காய் ஒம்பது ரூபா, எட்டு ரூபா அறுபத்தி நாலு காசு. இதெல்லாம் கரெக்டாக போச்சா? அந்த அறுபத்தி நாலு காசு எழுபத்தி ரெண்டு காசுலாம் வருது பாருங்கள். என் அம்மா வெயில் எப்படி அடிக்குது, கொடுமையாக இருக்குது வெயில் இன்றைக்கி. இன்றைக்கி வெயில் அதிகமாக அடிக்குது, செம மழை இருக்குதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். இப்போ இது முடிச்சுட்டு தம்பி போய் குளிப்பாட்டு அந்த டூ வீலர் ரிப்பேர் ஆகிடுச்சு. அது ஃபுல்லாக ரேஸ் ஆகுது, ஒரு ரேஸ் ஆகுது, ஒரு இன்ச்சு கூட மூவ் ஆக மாட்டேங்குது. அது மெக்கானிக் எடுக்க எடுத்துன்னு போனோம். சூரே பாத்ரூம் சேரி சாய்ராமா. தண்ணி தண்ணி ஊற்றணும், சூடாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆஃப் ஆகிட்டு இருக்கு, சூடாகிட்டு. சூரி லுங்கத்தி வெளியே போடு. இவனை குளிப்பாட்டிட்டு வண்டி ரிப்பேர் சூரி. சரி எடு லுங்கி லுங்கி ஆகிட்டு இங்கே வெளியே போட்டான்னா உள்ள ரெடியாக இருக்கணும் அர்த்தம். இந்த தண்ணி எடுத்தோம் சூரி. சாய்ராம். இப்போ இவனை குளிப்பாட்டு வண்டி எடுத்துன்னு போனோம். ஃபுல்லாக ரைஸ் ஆகுது, ஒரு இன்ச்சு கூட வண்டி நவுறல. அது என்ன ஃபால்ட்டு? அது மெக்கானிக் என்ன சொல்ல போகிறாரு தெரில. உங்களுக்கு டைம் எப்படி இருக்கு பாருங்க. ஆ அது சூரி வா தம்பியை குளிப்பாட்டேன். சூரியே அப்புறம் லுங்கியை துவைக்க ஞாபகம் பண்ணு. நான் கடைக்கு போயிட்டு டூ வீலர் விட்டு வரேன்னா ஒயின் சவுண்டு வந்து நவர மாட்டேங்குது. லுங்கி மாட்டிக்கோ, லுங்கி லுங்கி கட்டிக்கோ. ஆ லுங்கி மாட்டிக்கோ, லுங்கி மாட்டி காமிக்கவா. அங்கே பாருங்கள் சூரிய உட்காந்துருக்கான். சரி சரி சரி, ட்ரெஸ் மாற்றின்னு இருக்கான். வண்டி மெக்கானிக்கிட்ட விட்டு வரேன். அது என்ன ஆக போதோ. இந்த கடையை ரிப்பேர் ஆகிடுச்சு. இது எத்தனை போய் ரிப்பேர் கொடுத்தா பேட்ரி மாற்றிட்டேன் சார். ரிப்பேர் தானே சார், அது சின்ன ஒரு மோட்ரு மட்டும், இந்த மோட்டர் இல்லை, அது இன்னும் சின்ன பின்னாடி கட்டமாக இருக்குமே, அது மட்டும் மாற்றிடுங்க சார். குவாலிட்டியாக மாற்றுங்க சார், எட்நூறுரூவா ஆகும்னா. எப்பா வேணாம்பா விட்டுருப்பா, நீ ஆளை விட்டுருப்பான்ட்டேன் நான். அது ஓடவில் அப்படின்னு போச்சு, அது ரிப்பேர் கொடுக்கணும். கொஞ்சம் முன்னாடி வாங்க.
போக மாட்டேங்க.
என்னாச்சு?
வண்டி பெல்ட்டு கலந்து போச்சு.
போச்சா? அதான் ரேஸ் ஆகுதானே போக மாட்டேங்குது. சரி அதான் தள்ளு தான் போகிறேன், விடுங்க. சரி சரி. அந்த முனைலேருந்து தள்ளு வந்து இந்த முனை வரைக்கும் தள்ளு போனோம். வண்டி ஓட்டுறப்போ ஒன்றும் தெரில, தள்ளுறப்போ மூச்சு முட்டுது. சோப்பா வெயில் வேறு பயங்கரமாக அடிக்குதுங்க. இங்கே பாருங்கள், நிழல் வருதோ அங்காலும் நின்றுக்கிறது. அங்கே பாருங்கள் ஃபுல்லாக வெயில். ஒரு தங்கச்சி போகிறாங்க. ஆனால் உட்கார்னா பின்னாடி வண்டியை தள்ளுறேன் டோ பண்ணால் ஒருத்தர் கூட கை காமிச்சா நிற்க, ரெண்டு பேரும் கை காமிச்சேன் புரு புருன்னு போயிட்டாங்க. என்ன பண்ணுறது? ரேஸ் பண்ணி பார்க்குறேன், வண்டி ஸ்டார்ட் ஆனால் அப்படி போயிடலாம். ரேஸ் பண்ணிட்டேன், போய்ட்டு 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 வண்டி போக மாட்டேங்குது வண்டி. சரி பாருங்க, பெல்ட்டு கட் ஆகிடுச்சேன், மாற்றிருங்க. எவ்வளோ பெல்ட்டு? ஃபைவ் ஹண்ட்ரடா? சரி மாற்றுங்க. இந்தாங்க இது மாற்றிருங்க. ஃப்ரண்ட்டு வீல் வந்து கச்ச கச்ச கச்சான சவுண்டு வருது, அது என்ன பண்ண பண்ணிவிடுங்க. ரெடி பண்ணி ஃபோன் பண்ண நான் வந்துடுறேன். ஓகே ஃபைவ் ஹண்ட்ரடா பெல்ட்டு மாற்றுறதுக்கு எவ்வளோ வந்து தெரில. ஓகே நடராஜா இப்படி தான் நடந்து வாக்கிங் போனால் தான் உண்டு. அவர் பேசினே இருக்கார். சரி ஓகே விடுங்க, அவர் வண்டி ரெடி பண்ணிட்டு கூப்பிடுவார், அப்போ போய் எடுத்துன்னு வரலாம். பெல்ட்டோட விலை எவ்வளோன்னு தெரில, ஐநூறுரூவா சொன்னார், ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன். ரெடி பண்ணிட்டு கூப்பிட்டோம். போகிற போக பார்த்தா என் பையன் வண்டி வாங்கி தரேன்னா ஒரு ரெண்டு மூணு மாதம் பொறுத்துங்க டேடி. நான் அது வரைக்கும் வண்டி தாங்குமா? நம்ம பிரதர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் பிரதர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, சப்ஸ்கிரைபர் பிரதர் நான் வண்டி நான் வாங்கிக்கிறேன், நாற்பதாயிரம் வாங்கிக்கிறேன், முப்பத்தஞ்சாயிரம். என் வண்டி பத்தாயிரம் கூட போகுது எனக்கே தெரியுது. அது வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஏன் கஷ்டப்படணும், அது ஷோரூம்லேயே கொடுத்துட்டு அவன் என்ன ரேட்டு பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் தான் வாங்குவான், கொடுத்துட்றான் அவ்வளோதான். என்ன பையன் ஒரு ரெண்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க டாடி. ஆ வெயில் வேறு இப்படி அடிக்குது, புது வண்டி வாங்கி தரேன்னா. சரி ஒன்று ஃபோன் ஏதோ வருது இருங்க. எப்பா உடம்பு குண்டாயிடுச்சு நடக்க முடியல பார்த்தீங்களா? எத்துமே விட்டு வந்து பேசுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. நம்ம தின்ன மாதிரி இருந்துச்சுங்க உட்காந்துட்டேன். க்ரீன் பால் இருக்கா? ஆ சரி ஓகே ஒன்று கொடுங்க. குழந்தைங்களுக்கு க்ரீன் பால் தான் தரணுமா டாக்டருங்க சொல்லிக்கிறாங்க. என் பேரனுக்கு இது வரைக்கும் கடை பாலை தந்தது கிடையாது, ஆவின் பால் எதுவுமே தந்தது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு க்ரீன் பால் கொடுக்கலாம். க்ரீன் தளமாக ப்ளூ தளமாக டாக்டர் கேட்டிருக்காங்க. பேரனுக்கு க்ரீன் பால் கொடுங்கன்னு சொல்லிக்கிறாங்க, தான் வாங்குறேன். இது வரைக்கும் கடை கடை பால்னால் இந்த ஆவின் பால் எந்த பாலும் குழந்தைங்களுக்கு கொடுத்தது தாய்ப்பால் மட்டும்தான். இப்போ தான் ஃபார் சேஞ்சுக்கு ஃபஸ்ட்டு க்ரீன் பால் கொடுக்க போகிறோம், ஆவின் க்ரீன் பால். மூச்சு வாங்குறா சாமி. க்ரீன் பால் ஒன்று கொடுங்க.
இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு ரூபா.
இந்தாங்க, நீ தான் கொடுக்கணுன்ட்டாங்க. சரி ஓகே விடுங்க. ஓகே கேட்டிங்கனியா என்ன பண்ணும் இதெல்லாம் என்ன பண்ணணும்? ஆ எதுவும் வெளியே போடணுமா? ஓ ரோட்டு அண்ணண்ட பக்கம் போடணுமா? என்ன பண்ணோம் சொல்லு. துணியெல்லாம் திமுறா உனக்கு தான். ஏய் பாபு அண்ணா சொல்லு, பாபு அண்ணா. சரி வை, உள்ள எல்லாத்தையும் துவைக்க போடுறேன். துவை துவைச்சிட்டு வா கொடு. சரி காயிட்ட காஞ்ச துவைக்க போகிறோம். முருகா. அதாவது ஒரு சொல் பேச்சு கேட்கறது கிடையாது. இப்போ இது இது வந்து இந்த இது வந்து இங்கே இருந்துச்சுங்க. இது கையெடு கையெடு. இது வந்து இங்கே இருந்துச்சு. இந்த பனியன் வந்து இங்கே இருந்துச்சு. நான் நடக்கிறப்போ இது மேலே கால் வச்சுட்டேன், கீழே விழுந்துச்சு. அப்புறம் இப்படி இப்படி பண்ணேன், பண்ண கோவம் வருது அவனுக்கு. தெரியாத கால் பட்டுச்சு. கால் வைக்கக்கூடாதா? ஏ இந்த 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 அவன் துண்டை கால் பற்றக்கூடாது, பட்டுச்சுன்னா கத்துவான். சரி சரி ஓகே ஓகே துணி துவைக்க போகிறேன் துவைக்க போகிறேன். எப்போ வேணாம் வேணாம் வலிக்கும் வலிக்கும். சரி சரி நீ நீ சரியாக உட்கார், டிஃபன் எடுத்துன்னு வர மேலே இருந்து. அதை அப்படியே துவைக்க போனான்னா கேட்க மாட்டான், அதை காஞ்ச அப்புறம் தான் துவைக்க போடுவான். அப்படியே போட்டா என்ன?
நாற்றம் அடிக்காதுடா, தண்ணி தானே. ஓகேங்க, அவர் மெக்கானிக் எப்போ ஃபோன் பண்ணாரோ அப்போ போய் வண்டி எடுத்துன்னு வரேன். எவ்வளோ ஆச்சுன்னு சொல்கிறேன். மே பெல்ட் ஐநூறுரூவா சொன்னார். அது மாற்றுறதுக்கு எப்படி தான் ஒரு நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா கேட்பார். நேற்று ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வந்தேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடச்சிது. நேற்று அந்த வண்டிக்கு ஆயிரரூவா காலியாச்சு. இப்போ இந்த வண்டிக்கு ஒரு எவ்வளோன்னு தெரில, ஐநூறுரூவா கொடுத்துருக்கேன். மேலே எவ்வளோ ஆகுதுன்னு தெரில. உழைச்ச காசு கையில் நிற்கும், உழைக்காத காசு நிற்காதுன்னாங்க. அதெல்லாம் சுத்த பொய்ங்க. உழைச்ச காசு தான் வீணாக போகுது. திருடுறவன், பிட்பாக்கெட் கொள்ளடிக்கிறவன், ஊரை ஏமாற்றி பொழைக்கிறவன், அவன்கிட்ட காசு நல்லாவே நிற்குது. இதான் உண்மை. நான் கோவத்தில் தான் சொல்கிறேன், என்ன பண்ணுறது, நம்மளுக்கு வந்து இதெல்லாம் இப்படியே நடக்குது.